வணக்கம். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கூட்டணி கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்களுக்கும் எனது வணக்கம். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் முதல் முறையாக தாமரை வெல்லப்போகிறது. களம் கனிந்து கொண்டிருக்கிறது. களத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. போகுமிடமெல்லாம் வரவேற்பு. எல்லோருக்கும் ஐயா நரேந்திர மோடி அவர்களை தெரிந்திருக்கிறது, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை தெரிந்திருக்கிறது, வேட்பாளரை தெரிந்தவர்களும் கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். தாமரை சின்னம் எல்லாவற்றையும் விட மிகவும் பிரபலமாகி இருக்கிறது. இப்படி ஒரு பெரிய அரசியல் சூழல்ல எங்கு பார்த்தாலும் தாமரைக்கான ஆதரவு, ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாம் முறையும் பிரதமராகிற ஆதரவு ஏகோபித்த ஆதரவாக இருக்கிறது. இது ஒரு மௌன புரட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இங்கே களத்தில் போட்டியாக இருக்கிற மார்க்சிஸ்ட் வேட்பாளரும் அதிமுக வேட்பாளரும் தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கையின் போதே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அவர்கள் நிச்சயம் தோற்பது உறுதி என்கிற அளவிற்கு மாபெரும் மாற்றம் ஏற்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்கள் 17ஆம் தேதி வரை, 19ஆம் தேதி வரையுமே கூட தேர்தல் முடியும் வரை களத்தில் மிக மும்முரமாக பணியாற்றணும். இது ஓய்வு எடுக்கவோ அல்லது சோம்பல் முறிக்கவோ ஆனால் நேரம் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். 24 மணி நேரமும் பணியாற்ற வேண்டும். நாளையிலிருந்து நாளை மதுரை மண்ணில் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் கால் பதிக்கிறார். அவர் இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்கிறார். அந்த நேரத்தில் ஒரு வெற்றி செய்தியை, வெற்றி அடைவோம் என்ற செய்தியை நாம் அவருக்கு சொல்ல வேண்டும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தேர்தல் முடிவை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்த மதுரைக்கு ஒரு பெரிய விடியல் காலம். மதுரை வளரணும்னா தாமரை மலரணும் என்கிற முழக்கத்தோடு தான் நாம் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். இந்த முழக்கம் மதுரை நாடாளுமன்றத்தின் பட்டி தொட்டிகளெல்லாம், மதுரை நகரின் வார்டுகளில் எல்லாம், தெருக்களில் எல்லாம் ஒரு ரீங்காரமாக சென்று அமர்ந்திருக்கிறது. மதுரை வளரணும்னா தாமரை மலர வேண்டும் என்கிற இந்த சிந்தனை, இந்த கருத்து, அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெருமளவில் வந்து அணிதிரண்டு வந்து வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அடுத்த 3 நாட்கள் வீடு வீடாக செல்லணும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் பூத்துலையும் பெரிய குழுவாக ஒரு 20 பேர் 30 பேர் சேர்ந்து போய் வீட்டில் பிரசுரங்களை கொடுக்கணும். கிராமப்புறங்களில் சின்னங்கள் தெரிவதற்கு சின்னங்களை இன்னும் கூட வரையணும். இன்னும் தாமரை சின்னங்களை நிறையா வரையணும். என்னென்ன வகைகளில் சின்னத்தையும் வேட்பாளரையும் நமது தலைவர் ஐயா மோடி அவர்களையும் பிரபலப்படுத்தணுமோ எல்லா வகையிலையும் அடுத்த 3 நாட்கள் நாம் செய்ய வேண்டும். களப்பணி ஒன்றுதான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். வெறும் ஆரவாரங்கள், பரப்புரைகள் என்று மாத்திரமல்ல, அது ஓரளவு தான் பலன் கொடுக்கும். நேரடியாக ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து களப்பணி செய்வதன் மூலமாகத்தான் அது முடியும். குறிப்பாக பெண்களின் ஆதரவு, சகோதரிகளின் ஆதரவு ரொம்ப அமோகமாக இருக்குது. அதனால் வீடுகளுக்கு போங்க, எல்லாரையும் பாருங்கள். அது மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலையும் நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய கடை வீதிகள், பஜார், எல்லா வர்த்தகர்களும் நமக்கு ஆதரவாக இருக்காங்க. அதனால் வர்த்தகர்களை சந்திங்க. கடை வீதிகளில் நோட்டீஸ் கொடுங்க, அவங்களுடைய ஆதரவை கோருங்க. அப்படி கடை வீதிகள், வீடுகள், மக்கள் இயற்கையிலேயே கூட்டமாக இருக்கிற பல இடங்கள், மால்ஸ், சந்தைகள், கோவிலுக்குள்ளே ஓட்டு கேட்கக்கூடாது. அதனால் கோவிலுக்கு வெளியில் தள்ளி நின்று கூட்டம் அந்த வெள்ளிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில் கொஞ்சம் தள்ளி நின்று, தேர்தல் கமிஷன் விதிமுறையின்படி தள்ளி நின்று அங்கேயும் நம்ம கேட்கணும். இப்படி எல்லா வகையிலையும் நாம் களப்பணி ஆற்றுவோம். ஜூன் 4ஆம் தேதி வெற்றி செய்தி காத்திருக்கிறது. நம்ம 19ஆம் தேதி நம் தேர்தலுக்காக நாம் காத்திருக்கிறோம். மக்களை சந்திப்போம், வெற்றி பெறுவோம். தாமரை வெல்லப்போவது உறுதி. நம் மதுரை நம் பெருமை என்று சொல்கிறோம். தாமரை மலரணும்னா, மதுரை வளரணும்னா தாமரை வளரணும்னு சொல்கிறோம். எல்லாவற்றையும் விட இந்த மாமதுரை தாமரைக்கே என்று சொல்கிறோம். அதனால் நிச்சயம் நண்பர்களே, மாமதுரை தாமரைக்கே.